வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் பிஸ்தா பருப்பில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். பிஸ்தா பருப்பில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள், ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து, பொட்டாசியம், விட்டமின் சி எனும் உயிர்சத்து, விட்டமின் B6 போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கு. இதனால் பிஸ்தா பருப்பு உட்கொள்ளும் போது பல மருத்துவ நன்மைகள் நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ நம்ம வந்து தொடர்ந்து பிஸ்தா பருப்பை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளலாம். முடியாட்டி போனால் வாரத்தில் ஒரு தடவையாவது பிஸ்தா பருப்பை சேர்த்துக்கொள்ளும் போது நிறைய மருத்துவ நன்மைகள் நமக்கு கிடைக்கும். அந்த நன்மைகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். மூளைக்கு வேலை அளிக்கிறது, மூளையை சுறுசுறுப்பாக்குகிறது பிஸ்தா பருப்பு. மூளைக்கு வேலை கொடுத்தா எப்போதுமே சுறுசுறுப்புக்கு பஞ்சம் இருக்காது. பிஸ்தா பருப்புகள் இருக்கக்கூடிய விட்டமின் இ மூளைக்கு இப்படிப்பட்ட ஒரு குணத்தை தான் தருது. மூளைக்கு ரத்த ஓட்டம் சீராக கிடைக்கிறதால மூளை எப்போதுமே பாதிக்கப்படாமல் தடுக்கப்படுகிறது. அதுக்கு பிஸ்தா பருப்பு சாப்பிடணும். பிஸ்தா பருப்புகளினுடைய பச்சை மற்றும் ஊதா நிற பிஸ்தா பருப்புகள் மூளையினுடைய அறிவாற்றலை மேம்படுத்தக்கூடிய, சிந்தித்தல் திறனை மேம்படுத்தக்கூடிய, புரிதலுக்கான திறனை மேம்படுத்தக்கூடிய லூடின் மற்றும் ஆந்தோசயனின் நிறமிகளை கொண்டிருக்கு அப்படின்றத மருத்துவ ஆய்வுகளில் குறிப்பிடுறாங்க. ஸோ அப்போ மூளையினுடைய பலத்தை மேம்படுத்திக் கொள்வதற்கு ஊதா நிற பிஸ்தா பருப்பு, பச்சை நிற பிஸ்தா பருப்பை சாப்பிடலாம். உலர் பருப்புகளில் பிஸ்தா பருப்புகள் மூளை அதிர்வுகளை தூண்டி விடக்கூடிய குணங்களை கொண்டிருக்கிறதாக சமீபத்திய ஆய்வுகளில் மருத்துவ நிபுணர்கள் குறிப்பிடுறாங்க. எனவே நம்ம வந்து இந்த பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற ஞாபக மறதி நோய்கள் அதை வந்து குணப்படுத்திக் கொள்வதற்கும் ஓரளவு மறதியை வந்து தடுக்கிறதுக்கும் இளம் வயதிலிருந்தே நம்ம வந்து பிஸ்தா பருப்பு நம்மளுடைய உணவுகளை சேர்த்து கொண்டோம் அப்படின்னா மூளை எப்போதுமே நமக்கு சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிக்கும். நமக்கு வந்து இந்த நமக்கு மறதி நோய்கள்லாம் நமக்கு இருக்காது, மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய அபாயம் இருக்காது, எதையுமே வந்து எளிதில் அணுகக்கூடிய திறன், ஒருமுகப்படுத்தக்கூடிய தன்மை, கூர்மையான புத்தி போன்றவை பெற்று நம்ம ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக சிந்தித்து செயல்படுவதற்கு, ஒட்டுமொத்தமாக மூளை ஆரோக்கியத்தை மேம்படுத்திக் கொள்வதற்கு பிஸ்தா பருப்பு எடுத்துக்கொள்ளலாம். நீரிழிவு நோயாளிகள் பிஸ்தா பருப்பு சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்குது. சுகர் பேஷண்ட்ஸ் வந்து பிஸ்தா பருப்பு எடுத்துக்கலாமா அப்படின்லாம் வந்து யோசிப்பாங்க. நீரிழிவு நோய்க்கு உட்பட்டவர்கள் அந்த பிளட்ல சுகரோடைய அளவை கட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு தவறிடும் போது பார்வை இழப்பு, சிறுநீரக கோளாறு பிரச்சனையெல்லாம் வர ஆரம்பிக்கும். ஸோ அந்த பிரச்சனைக்கு உள்ளாவது உண்டு. பெருமளவு வந்து நீரிழிவு நம்ம எப்படி கட்டுப்படுத்தணும் அப்படின்னா உணவு வழியாக கட்டுப்படுத்துறது அல்லாமல் நீரிழிவால் உண்டாகக்கூடிய இதர சைடு எஃபெக்ட்ஸ், அந்த பாதிப்புகள்லாம் எந்த அளவுக்கு வராமல் தடுக்கலாம் அப்படின்றத தான் பார்க்கணும். ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது அப்போ அந்த சைடு எஃபெக்ட்ஸ் பிரச்சனையை தடுக்கிறதுக்கு உதவக்கூடிய உணவுகளில் முக்கியமானது பிஸ்தா பருப்புகள். ஆய்வு ஒன்றில் நீரிழிவால் பாதிக்கப்பட்டவர்கள், அதாவது சுகர் பேஷண்ட்ஸ் வந்து தொடர்ந்து பிஸ்தா பருப்புகளை எடுத்துக்கொண்டு வந்ததும் அவர்களுக்கு ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு குறையறதுக்கு பிஸ்தா பருப்பு பயனளித்திருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ ஹை பிபி என்று சொல்லக்கூடிய ஹை பிளட் ப்ரெஷர் அதையும் அப்புறம் உயர் ரத்த சர்க்கரையினுடைய அளவை கொண்டவர்கள்லாம் பிஸ்தா பருப்புகளை உட்கொள்ளும் போது அது இன்சுலினுடைய சுரப்பை வந்து அதிகரிக்கிறதாகவும் உணவுக்கு முந்தைய ரத்த சர்க்கரையினுடைய அளவை குறைக்கிறதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. பிஸ்தா பருப்பு லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் கொண்டது, அதாவது குறைந்த கிளைசமிக் குறியீட்டை கொண்டு இருக்கிறதால ஸோ சுகர் பேஷண்ட்ஸ் எல்லாம் இந்த குறைந்த கிளைசமிக் குறியீட்டு இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கலாம். இது அவங்களுடைய ரத்த சர்க்கரையினுடைய அளவை மாற்றத்தில் வந்து ரத்த சர்க்கரையினுடைய அளவில் மாற்றத்தை வந்து ஏற்படுத்துறது கிடையாது. ஆய்வு ஒன்றில் டைப் 2 சுகர் பேஷண்ட்ஸ், அதாவது டைப் 2 நீரிழிவு நோயாளிகள்லாம் 12 வாரத்திற்கு ஒரு நாளைக்கு 2 முறை பிஸ்தா பருப்பு எடுத்துக்கொண்ட போது ரத்த சர்க்கரையினுடைய அளவு 9% வரைக்கும் உங்களுக்கு குறைக்கப்பட்டிருக்கு தெரிய வந்திருக்கு. ஸோ பிஸ்தா பருப்பில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள், கரோட்டினாய்டுகள் மற்றும் ஃபீனோலிக் கலவைகள்லாம் இருந்து ரத்த சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ சுகர் பேஷண்ட் பிஸ்தா பருப்பு எடுத்துக்கொள்ளலாம். இதய நோயை வந்து தவிர்ப்பதற்கு பிஸ்தா பருப்பு எடுத்துக்கொள்ளணும். ரத்த அழுத்தம், கொழுப்பு போன்றவற்றை கட்டுப்படுத்துவதன் மூலமாக பெருமளவு இதய நோய் உண்டாகக்கூடிய அபாயத்தை குறைக்கிறதுக்கு நம்மளால முடியும். மற்ற பருப்புகளை காட்டிலும் ஸோ விதைகள் மற்றும் நட்ஸு அதை கம்பேர் பண்ண போகும்போது பிஸ்தாவில் குறைந்த அளவு கொழுப்புகள் தான் இருக்குது. அதுவும் ஆரோக்கியமான கொழுப்பு. உதாரணமாக 28 கிராம் பிஸ்தா பருப்பில் 13 கிராம் மட்டுமே கொழுப்பு இருக்குது. இதிலும் 11 கிராம் ஆரோக்கியமான ஒற்றை செறிவுறாத கொழுப்புகள் இருக்குது. 2 கிராம் மட்டும்தான் செறிவுற்ற கொழுப்புகள் இருக்குது. தாவரம் சார்ந்த வேதிப்பொருட்களை கொண்டிருக்கக்கூடிய ஊட்டச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய பருப்பாக இந்த பிஸ்தா பருப்பு இருக்குது. ஸோ பிஸ்தா பருப்பு ரத்தத்தில் இருக்கக்கூடிய கொழுப்பை குறைச்சி, அதாவது ரத்த நாளங்கள் இருக்கும் இல்லையா, இதயத்துக்கு செல்லக்கூடிய ரத்தம் வந்து ரத்த நாளங்கள் வழியாக செல்லும். அந்த ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை வந்து பிஸ்தா பருப்பு வந்து குறைச்சி பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், ரத்த அழுத்தத்தை நமக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணுது. இதனால் இதய நோய் அபாயம் தவிர்க்கப்படும். ரத்த நாளங்கள் மிக இயல்பாக சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்தத்தை அனுப்புறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்பட்டு நோய் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. பிஸ்தா பருப்பை எடுத்துக்கொண்டவர்கள் குறித்த ஆய்வில் அவர்களது உடல்ல ரத்த நாளங்கள் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளான LDL அளவு வந்து குறைவாக இருக்கு அப்படின்னும் நல்ல கொழுப்பான HDL அளவோடு அதிகரித்திருக்கு அப்படின்றதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. மற்ற ட்ரை ஃப்ரூட்ஸ் அதை காட்டிலும், இந்த உலர்ந்த பருப்பு வகைகளை காட்டிலும் பிஸ்தா பருப்பு ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதாக பல ஆய்வுகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. எடை இழப்புக்கு உதவிகரமாக இருக்கும் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய பிஸ்தா பருப்பு. எடையை வந்து அதிகமாக கொண்டிருப்பவர்கள்லாம் உடல் எடையை குறைக்கிறதுக்கு வந்து முயற்சிப்பாங்க. ஸோ பிஸ்தா பருப்பு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. பிஸ்தா பருப்பு அளவோடு தான் நீங்கள் சாப்பிடணும், அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாது. இப்போது உடல் எடை வந்து அதிகரிச்சுட்டே இருக்கிறதுக்கு காரணம் நீங்கள் அளவுக்கு அதிகமான கலோரிகள் இருக்கக்கூடிய உணவுகளை தொடர்ந்து எடுத்துகிட்டே இருக்கீங்க அப்படின்றது அர்த்தம். ஸோ குறிப்பாக சொல்ல முடியும்னா அதிகமாக சாப்பிட்றீங்க அப்படின்றது அர்த்தம். அப்போ நீங்கள் உங்களுடைய அந்த சாப்பிடக்கூடிய விஷயம், அந்த பசியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு குறைந்த கலோரிகள் இருக்கக்கூடிய அதிக ஊட்டச்சத்துக்கள் இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கணும். அந்த ஒரு வகையில் பிஸ்தா பருப்பு இருக்குது. பிஸ்தா பருப்புகளில் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்து இருக்குது, நிறைவான புரத சத்து இருக்கிறதால இது சாப்பிட்டதும் வயிற்றில் பசி உணர்வு நீண்ட நேரம் உண்டாகாது. அதோடு குறைவான அளவு தான் நீங்கள் வந்து எடுத்துக்குவீங்க. அப்போது எடை குறைப்புக்காக பிஸ்தா சாப்பிட்டவர்களை வச்சு ஆய்வு பண்ணும்போது வழக்கமானவர்களை காட்டிலும் பிஸ்தா பருப்பு சாப்பிட்டவர்களினுடைய இடுப்பு அங்கலம் கணிசமான அளவில் குறைஞ்சிருக்கு அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. பிஸ்தா பருப்பில் இருக்கக்கூடிய நிறைவான புரதம் பசி உணர்வை கட்டுப்படுத்தி உடலை ஆரோக்கியமாகவும் புத்துணர்ச்சியாகவும் வைப்பதற்கு உதவிகரமாக இருக்கும். பிஸ்தா பருப்பு எடை இழப்புக்கு உதவும் அப்படின்னாலும் கணிசமான அளவு நொறுக்கு தீனியாக அல்லது அளவுக்கு அதிகமாக நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதை போதுமான அளவுக்கு தான் எடுத்துக்கணும். ஸோ அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா உடம்பு வந்து உங்களுக்கு உடல் எடை வந்து குறையிறதுக்கு பதிலாக அதிகரிச்சிடும் அப்படின்றதுல நீங்கள் கவனம் வச்சுக்கணும். கண் பாதுகாப்பு பெறுவதற்கு பிஸ்தா பருப்பு எடுத்துக்கொள்ளலாம். கருவிழி சிதைவு என்று சொல்லக்கூடிய கண் பிரச்சனை, வயதான பிறகு வரக்கூடிய கண் நோய், இது வந்து படிப்படியாக பார்வை திறனை குறைத்துக்கிட்டே வந்து படிக்கிறதுலையும் பார்வை திறனிலும் நமக்கு சிரமத்தை உண்டாக்கும். ஸோ கண் பார்வை நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த ஒரு வேலையுமே செய்கிறதுக்கு, ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு வர்றதுக்கெல்லாம் கண் பார்வை ரொம்ப முக்கியம். நமது பார்வை திறனுக்கு மிக முக்கியமான பொறுப்பு விழித்திரையினுடைய முக்கிய அம்சங்களான கெரோட்டினாய்டுகள், லூடின் மற்றும் ஜியாக்சாந்தின் போன்றவை தான். ஸோ இந்த ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே பிஸ்தா பருப்புகளை காணப்படுது. இது கருவிழி சிதைவு தடுக்கிறதுக்கும் கண் தேய்மானங்கள், கண்புரை பாதிப்புகளை வந்து நமக்கு வராமல் தடுக்கிறதுக்கும் பிஸ்தா பருப்புகள் உதவக்கூடும் அப்படின்றத ஆய்வுகளில் வந்து பரிந்துரைக்கிறாங்க. ஸோ கண் பார்வையை கூர்மைப்படுத்தி கொண்டு கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகளை வராமல் குணப்படுத்திக் கொள்வதற்கெல்லாம் பிஸ்தா பருப்பு வந்து எடுத்துக்கொள்ளலாம். சரும அழகுக்கும் கூந்தல் அழகுக்கும் வந்து நம்ம கூந்தல் வந்து அடர்த்தியாக வளர்வதற்கும் சருமம் அழகு பெறுவதற்கும் பிஸ்தா பருப்பு எடுத்துக்கொள்ளலாம். பிஸ்தா பருப்புகள் இருக்கக்கூடிய விட்டமின் இ சருமத்தினுடைய வயதான தோற்றத்தை தள்ளி போட செய்யுது. பிஸ்தா சருமத்துக்கு ஈரப்பதம் ஊட்டக்கூடிய பொருளாக செயல்பட்டு சருமத்தை மென்மையாகவும் மிருதுவாகவும் வச்சிருக்கும். ஸோ சாஃப்ட் அண்ட் ஷைனிங்காக ஒரு சருமத்தை வந்து பெறுவதற்கு பிஸ்தா பருப்பு உதவிகரமாக இருக்கும். சூரியனிடமிருந்து வரக்கூடிய யூவி ரேஸ், அந்த புற ஊதா கதிர்களால் சருமத்திற்கு உண்டாகக்கூடிய சேதத்தை பிஸ்தா பருப்பு தடுக்குது. பிஸ்தா பருப்பில் இருக்கக்கூடிய தாமிர சத்து சருமத்தில் தோல் சுருக்கம் வராமல் தடுக்குது. பிஸ்தா பருப்பில் இருக்கக்கூடிய கொழுப்பு அமிலங்கள் முடி வளர்ச்சியிலும் உதவக்கூடியது. பயோட்டின் பற்றாக்குறைவால் முடி உதிர்வு உண்டாவதும், முடியில பிளவு ஏற்படுவதும், முடி வந்து வறட்சி உண்டாவதும் உண்டு. ஆனால் பிஸ்தா பருப்பு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த முடி உதிர்வு, முடி பிளவு, முடி வறட்சி இது எல்லாத்தையுமே சரி பண்ணி முடி வளர்ச்சியை ஊக்குவிக்கிறதோடு கூந்தலுக்கு ஈரப்பதத்தையும் ஆரோக்கியத்தையும் வந்து பிஸ்தா பருப்பு அளிக்குது. ஸோ நமக்கு வந்து மின்னக்கூடிய பளபளப்பான கருமையான முடி நமக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். அதாவது அடர்த்தியான கருகருவென்ற முடி கிடைக்கும். ஸோ தொடர்ந்து நம்ம பிஸ்தா பருப்பை சுழற்சி அடிப்படையில் எடுத்துகிட்டு இருக்கோம், தினமும் எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படின்னா அளவோடு சாப்பிடும்போது ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கப்பெற்று நலமோடு வாழலாம். வாரத்தில் ஒரு தடவை சாப்பிட்டோம் அப்படின்னா கூட நமக்கு இந்த மருத்துவ நன்மைகள் கிடைக்கும். தினமும் நம்ம உணவு இடைவேளையில் 3 அல்லது 4 பிஸ்தா பருப்புகளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே ஆரோக்கியம் பாதுகாக்கலாம். பிஸ்தா பருப்பு சாப்பிடும்போது கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, பிஸ்தா பருப்பு வந்து கொழுப்பு சத்து கொஞ்சம் கொண்டு இருக்கிறதால 65 வயதிற்கு மேற்பட்டவர்கள் வந்து பிஸ்தா பருப்பை சாப்பிடாமல் தவிர்ப்பது நல்லது. ஸோ அப்படியே சாப்பிட்டாலும் கொஞ்சமாக தான் வந்து எடுத்துக்கணும், அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.